ஆரம்பிக்கலாங்களா? டேய் காமன்யானி கமல்ஹாசன், என்னடா நினைச்சிட்டு இருக்க? நானும் வந்து உனக்கு மரியாதையா உனக்கு நேரம் கொடுத்து பாக்குறேன். ஆ? நீ என்னடானா வந்து சொர்ணக்கடை ஜென்மமா உட்காந்துட்டே இருக்கிற. ஏய் என்னடா நினைச்சிட்டு இருக்க? நீ எப்படிடா வந்து அந்த கிஸ் அடிக்கிற சீனு, இந்த நாடா உருவுற சீனு, என் பொம்பளைய வந்து தொட்ட சீனு, உன் அடிப்பல அந்த சீன் எப்படி ரிமூவ் பண்ணுவியா? எப்படிடா வந்துட்டு கம்நாட்டி கமல்ஹாசன்? ஏய் என்னடா நினைச்சிட்டு இருக்க மவனு? டேய் சொல்லிட்டேன், நீ மவனே, நீ மரியாதையா நீ தூக்கல வச்சுக்கிய, நீ பாத்துருக்க மாட்டடா. செருப்பு பிய பிய உன் ஆபீஸ்க்கு வந்து அந்த உதடு இருக்குல்ல, அச்சல உதடு கிஸ் அடிச்சல மவனே, அந்த கிழி கிழி அடிச்சிருடா. டேய் மவனே மரியாதையா வந்துட்டு டேய் நீயும் உன் இந்த இவன உன் சொந்தக்காரன் மணிரத்னம், ஏ எச்ச பொறுக்கி, ரெண்டு பேரும் சேர்ந்து மவனை அதை தூக்குறீங்கடா. அதை தூக்கிட்டு தான் வந்து அடுத்த வரை நீங்க பாக்கணும்டா. டேய் என்ன திமிரு உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒன்னா திமிரு. மரியாதை வந்து உங்களுக்கு மரியாதை கொடுத்து பார்த்தா வந்து பெரிய பொறுக்கி நாய்ங்களா? என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? அதை பார்க்கவே எனக்கு கர்ண கொடூரமா இருக்குது. சொல்லிட்டு இருக்கேன் நானும் வந்து I have a great respect on Kamal Haasan, great legend சொல்லிட்டு இருக்கேன். நான் கேட்க மாட்டேன் நீ. டேய் கம்முனாட்டி, டேய் எச்ச பொறுக்கி, டேய் பொம்பளை பொறுக்கி கமல்ஹாசன், தெரியும்டா வந்துட்டு எத்தனை பொம்பளை சீரழிச்சிருப்படா. இயற்கையே கொண்டு வந்து என்னை கொண்டு வந்து உன்னை மாதிரி பொறுக்கி பசங்களுக்கு என்னை கொண்டு வந்து வந்து நிறுத்துதுடா. டேய் கமல கமநாட்டி, ஆ டேய் உன் கூட இந்த கௌதமிலாம் வந்து ஓடி போயிட்டாங்க தெரியும், அவங்க பொண்ணுலாம் வச்சிருக்கிறாங்க. நீ ஒரு பச்சை பொறுக்கின்னு தெரியும்டா நாயே. டேய் சொல்லிட்டு இருக்கேன்டா மரியாதையா வந்து. ஏடா கம் கருவம் பிடிச்சவங்களா, டேய் ஒண்ணு பண்ணுங்கடா. டேய் இந்த மயிரை புடிங்கிற மணிரத்னமா, மயிரை புடிங்கிற ரத்னம், டேய் ஒண்ணு பண்றான் வந்து தக் லைஃப்னு ஒரு படம் எடுத்தலடா நீ. டேய் நீ மக் லைஃப்னு ஒரு படம் எடுறா. மக் லைஃப்னு ஒரு படம் எடுத்து உன் பொண்டாட்டி சுஹாசினி இருக்கால, சுகாசினியும் கமல்ஹாசன் நடிக்க விடுறா. நடிக்க விட்டு நீ நாலு நாள் ஷூட் பண்றான் வந்து. அதே மாதிரி இந்த கிஸ்ஸிங் ஷூட் பண்ணலடா வந்து இந்த த்ரிஷாவோட. அதே மாதிரி உன் பொண்டாட்டியை வந்துட்டு சுஹாசினி கேரக்டர்ல த்ரிஷா கேரக்டர்ல சுஹாசினி நடிக்க வச்சு அப்படியே மாங்கு மாங்குன்னு வந்துட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி கிஸ் அடிக்கணும்டா. அந்த கிஸ்ஸனை வச்சு நாலு நாள் நீ வந்து ரசிச்சு ஷூட் பண்ற நாயை வந்துட்டு ஷூட் பண்ணி வந்து நீ தக் லைஃபுக்கு மக் லைஃப்னு ஒரு படம் ஆடுறா வந்து கம்னாட்டி. டேய் நான்டா மரியாதை சொல்லி பாக்குறேன்டா வந்துட்டு, உங்களுக்கு பயங்கரமா கோவம் வருமே. டேய் கமல், உனக்கு மரியாதை சொல்லிட்டேன், நீ மரியாதையோட நான் உனக்கு டைம் கொடுத்துட்டேன் வந்துட்டு. நீ வந்து சொர்ண கடை ஜென்மமா இருந்துட்டியோ, நீ எத்தனையோ படம் நடிச்சிருப்படா நீ கம்முனாட்டி. உனக்கு வந்து இனிமே மயிறு மரியாதை மரியாதை கிடையாதுடா. ஆனா ஒண்ணு, உன்னால வந்து இனிமே திமுகவுக்கு அவங்களுக்கு வீழ்ச்சி தான். அதாவது உனக்கு வர வேண்டிய, அதாவது உன்னை மூஞ்சியை காமிச்சா வச்சுக்கேன் திமுகவுக்கு அவங்களுக்கு வர வேண்டிய ஓட்டு கூட வராம போயிட்டுடா கம்முனாட்டி. ஆண்டா கர்மம் பிடிச்சவங்களே, ரெண்டு பேரும் ரெண்டு பொறுக்கி பசங்களும் சேர்ந்து அதை எடுத்துருவீங்க, அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டு நெட்ஃபிளிக்ஸ்லயும் வந்து அப்லோட் பண்ணுவீங்கன்னு நானும் சரி மரியாதையோட நான் வந்து ஒரு எட்டு நாள் டைம் கொடுத்துட்டு வீடியோ வந்து அப்லோட் பண்ணி ஒரு எட்டு நாள் ஆச்சு. மரியாதையோட சொன்னா இவன் என்னடா மசுரு, இவன் என்ன அதான் அதான் ஈத்தர மனுஷ புத்தி, இவன் என்னடா கிழிச்சிருவான், இவன் புடுங்கிருவான்.